Thirukkural கதைகள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழாஆர் எனின். இந்த குறள்ல இருந்து ஒரு கதையை பார்க்கலாம். அன்பால் மாறிய மருத்துவர். ஒரு சிறிய நகரத்துல அருண் அப்படின்னு ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வரான். அவன் மிகவும் புத்திசாலி மற்றும் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர். அருண் எல்லா புத்தகங்களையும் படிச்சு எல்லா தேர்வுலையும் முதல் மதிப்பெண் வாங்குறான். அந்த நகரத்து மக்கள் எல்லாருமே அருண் தான் நம்ம ஊர்ல பெரிய டாக்டர் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அருணுக்கு கொஞ்சம் ஆணவம் வந்துடுச்சு. மக்கள் எல்லாரும் நம்மளை தேடி தான் வராங்க, நம்ம ஏன் ஏழைக்கெல்லாம் இலவசமாக மருத்துவம் பார்க்கணும், இனிமே நம்ம நிறைய காசு வாங்குவோம் அப்படின்னு அருண் யோசிச்சுட்டு இருக்கான். அருணோட பக்கத்து வீட்டில் தாத்தா பாட்டி ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க மிகவும் நல்லவங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அந்த தாத்தா பேரு ரவி. தாத்தாக்கு பெருசாக படிப்புலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அவர் மனசு ரொம்ப தூய்மையானது. அவர் எப்பவுமே கடவுளை வணங்கிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணுவார். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணுவார். நாய்களுக்கு பூனைகளுக்கெல்லாம் கூட உணவு போடுவார் தாத்தா. அவர் முகம் எப்பயுமே ஒரு புன்னகையோடையே இருக்கும். யாருக்குமே எந்த தீங்குமே செய்ய மாட்டார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுது. பாட்டி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பக்கத்து வீட்டில் தான் டாக்டர் இருக்காரே, நம்ம அவரை போய் கூப்பிடலான்னு போகிறாங்க. பாட்டி போய் கதவை தட்டுறாங்க. அதுக்கு அருண் என்னன்னு கேட்குறான். பாட்டி சொல்கிறாங்க, தாத்தாக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அருண் கையில். அதுக்கு அருண் சொல்கிறான், நான் வேலையாக இருக்கேன், நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்து பாருங்க என்னன்னு அப்படின்னு சொல்லிடுறான் அருண். பாட்டி சோகமாக வராங்க. அப்புறம் அவங்க மற்றொரு பக்கத்து வீட்டுக்காரனான குமார் கிட்ட உதவி கேட்குறாங்க. குமார் அவங்களுக்கு உதவி பண்ணுறான். தாத்தாவை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்குறான். தாத்தா கொஞ்ச நாள்லயே குணமாயிடுறாரு. அப்புறம் தாத்தா பாட்டி குமாருக்கு நன்றி சொல்கிறாங்க. தாத்தா பழைய மாதிரி எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு வராரு. ஒரு நாள் தாத்தா வீட்டை விட்டு வெளியே வரும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிற அருண் வீட்டு வாசல் வெளியே மயக்கம் அடைஞ்சிருக்கான். இதை தாத்தா பார்க்குறாரு. தாத்தா உடனே அவனை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாரு. தாத்தா அருணோட அங்கேயே இருந்து அருணை நல்லா பார்த்துக்கிறாரு. அருணோட உடம்பு குணமாயிடுது. அருண் எழுந்து பார்க்கும்போது ஒரே அதிர்ச்சி ஆயிடுறான் தாத்தா இருக்கிறத பார்த்து. அருண் கேட்குறான், நீங்களா? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் எப்படி எனக்கு உதவி செஞ்சீங்க தாத்தா அப்படின்னு கேட்குறான் அருண். நான் அன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாத இருந்த போது நான் உங்களுக்கு உதவி பண்ணவே இல்லையே, உங்களுக்கு எப்படி என்னை கூட்டிகிட்டு வர மனசு வந்துச்சு அப்படின்னு அருண் கேட்குறான். தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் எப்பயுமே எல்லாருக்கும் என் முழு மனசோட தான் உதவி பண்ணுவேன்.
உன்னை பழி வாங்கணும் அந்த மாதிரி எண்ணம்லாம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. எல்லாத்துக்கும் முன்னாடி கடவுளுக்கு அப்படி இருந்தால் பிடிக்காது, இதை நீ புரிஞ்சுக்கோ அருண் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அருண் தான் பண்ண தப்பை எல்லாத்தையும் உணர்ந்துடுறான். எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் அதை நல்ல வழியில் பயன்படுத்தலைன்னா அந்த படிப்புக்கான பயனே இல்லைன்றத. அருண் அன்னையிலிருந்து தூய மனதோடு கடவுளை வேண்டிட்டு அவனால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் பண்ணிட்டு வரான். ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இலவசமாக மருத்துவம் பண்ணுறான். இதை தான் திருவள்ளுவர் அவர் குறளில் அழகாக சொல்லியிருக்காரு. தூய மனதோடு கடவுளை வேண்டாமல் யாருக்கும் உதவி பண்ணாமல் இருந்தால் அவன் எவ்வளோ பெரிய கல்வி படிச்சிருந்தாலும் சரி அது உபயோகமே இல்லைன்றத. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.